அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 20/1/2024, தை மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி வந்து தை மாதம் கிருத்திகை ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதனால் முருக வழிபாடும் நல்லது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:35க்கும் ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. இந்த நேரத்தில் பைரவருக்கு விளக்கு போடுறது ரொம்ப உகந்ததாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பகல் 1:30 முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதாவது கன்னி ராசியில் இருக்கிற சந்திரன், சாரி மேஷ ராசியில் சந்திரன் குருவும், கன்னி ராசியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரன் புதன் செவ்வாய் இருக்காங்க. சூரியன் வந்து மகர ராசிலையும், சனி பகவான் வந்து கும்ப ராசிலையும், ராகு வந்து மீன ராசிலையும் இருக்கார். இன்றைக்கி வந்து கார்த்திகை விரதம் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதே மாதிரி இன்றைக்கி பல முருகன் கோயிலில் நல்ல ஒரு திருவிழாக்கள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தை கிருத்திகை ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு போகிறது நல்ல பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு திடீர்னு தனவரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமும் சுபிட்சமும் இருக்கும். தெளிவான மனநிலை எல்லாருக்குமே இருக்கும். பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சுப செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகி பொன் பொருள் சேர்க்கை வாங்குகிற வழிகள் எல்லாமே நல்லாவே இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு முக்கியமான முடிவுகளை கொஞ்சம் எடுக்க வேண்டாம். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்களோ நிறைய சிந்தனைகளை யோசிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தியும் மனசை வந்து ஒருமுகப்படுத்தியும் தியானம் செய்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் ஈகோ இல்லாமல் விட்டு கொடுத்து பேசுகிறது அவசியம். இன்றைக்கி பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல சிறந்த பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கி நல்லபடியாக கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு பரபரப்பாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலையும் அதிகமாக இருக்கும். குறித்த நேரத்தில் வேலையை செஞ்சு முடிக்கணும்னா திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்கும். அப்படி திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி திறமையாக நல்லபடியாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க முடியும். அதே மாதிரி வெளியில் கூப்பிட்டுட்டு போகிறதோ பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயங்களோ இன்றைக்கி பண்ணுறது நல்லது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டும் அவங்கள நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சொன்ன மாதிரி தனவரவுகள் நிறைய இருந்தாலும் செலவுகள் இன்றைக்கி வந்து உங்களை தேடி அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்து செலவு செய்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா கடன் வாங்குகிற நிலைமைக்கு போகும். கொஞ்சம் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக எந்த ஒரு பெருசாக பாதிப்பு இல்லை. சின்னதாக கால் வலி இல்லைன்னா முதுகு வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அதிகமான உழைப்பு காரணமாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி பயணங்களால் தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இடையூறுகள் ஏற்படும். வீண் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கடன் வாங்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கள் பார்த்திங்கன்னா அவங்க உதவி மூலியமாக எடுக்கிற முயற்சிகள் இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி வந்து மனசை ஒருமுகப்படுத்த ஆன்மீக சொற்பொழிவோ இல்லைன்னா கேட்கிறதோ இல்லைன்னா மந்திரங்களை சொல்கிறதோ மனசை அமைதியாக வச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கட்டுப்பாடோட பேசுகிறது நல்லது. பேச்சில் கவனம் தேவை. இன்றைக்கி யாரையும் நண்பர்களையோ உறவினர்களையோ சந்திக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணி சுமை இருக்குது. பணிகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாது. அதனால் அதுலேயே மொத்தமாக கான்சன்ட்ரேட் பண்ணி காரியங்களை வேலைகளை செஞ்சிங்கன்னா பணி நல்லபடியாக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து சந்தோஷம் கம்மி தான். அதனால் மனநிலையில் மாறுபாடுகள், ரெண்டு பேரோட புரிதல் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. அந்த புரிதலை காரணமாக வச்சு கோவப்படக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லிணக்கத்தை வச்சுக்க உங்களோட குழப்பமான மனநிலையை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பயணங்கள் செய்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அந்த கால நேரத்தில் பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பண பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலியமாக எதிர்பார்த்த காரியங்கள் ஏமாற்றத்தை தரும். இன்றைக்கி வந்து வீண் செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக நெருக்கடிகள் இல்லாமல் பண பிரச்சனை இல்லாமல் கொண்டு போக முடியும். ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக பார்த்துக்கிறது நல்லது. பயணங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் அனுகூலமான பலன் தரும். இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சவாலான நாளாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இன்றைக்கி நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள முடியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதனால் உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து அதிருப்தி உள்ளாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள முரண்பட்ட கருத்து ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதனால் தவறான புரிதல் ஏற்படாமல் திருப்தி குறைஞ்சி நல்லிணக்கம் பாதிக்கிற அளவுக்கு நடந்துக்க வேண்டாம். அமைதியாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடன் வாங்குற மாதிரி இருக்கும், கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து எந்த பாதிப்பும் இல்லை. முதுகு வலி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி ரெண்டு விதமான பலன்களும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வந்து எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சமாளித்து செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் நீங்கள் செய்கிறது நல்லது. உறவினர்கள் வழியில் பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது, கவனம். வியாபார விஷயமாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி நல்ல பாசிட்டிவான பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா இன்றைக்கி அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் நீண்ட நாள் விரும்பிய சில விஷயங்கள் இன்றைக்கி நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட கால திட்டமிட்டு வேலையை செய்கிறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது மூலிமா மன அமைதி உங்களுக்கு ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதை திறம்பட செய்யுங்க. தரமான பணிகளை வழங்கி நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் பாராட்டு பெறுறதுக்கும் உகந்த நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உங்களோட துணைவியோட சின்ன சின்னதாக முரண்பாடு இருந்தாலும் ஆழ்ந்த அன்பு உங்களுக்கு இருக்கும். அதை வெளிப்படுத்தக்கூட முடியும். உங்களோட துணையை மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி வளர்ச்சி நல்லாவே சுமாராக இருக்கும், பிரச்சனை கிடையாது. நிதி சம்மந்தமாக சேமிக்கிறதுக்கோ முதலீட்டுக்கோ முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பயனுள்ள திட்டங்களை முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசு இன்றைக்கி திடமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதி நிலவும். நேற்றெல்லாம் கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நவீனகரமான பொருட்கள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அமையும். திருமண பேச்சுவார்த்தைகளில் நல்ல செய்தி வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன்கள் குறையும். பொருளாதார தேவைகள் இன்றைக்கி பூர்த்தியாகும். இன்றைக்கி வந்து உங்களோட திறமையை வளர்த்துக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். அது உங்களோட வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களோட கடின உழைப்பு மற்றும் உறுதி காரணமாக உங்களோட வெற்றியை ஈஸியாக அடைய முடியும். இன்றைக்கி நாள் முழுதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலையை கூட இன்றைக்கி ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாள். வேலை சம்மந்தமாக பயணம் ஒன்றை பண்ணுற மாதிரி இருக்கும். அது சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவிக்குள்ள உண்மையான மற்றும் நேர்மையான அணுகுமுறை உங்களுக்கு இன்றைக்கி நல்லபடியாக இருக்குது. விசுவாசமும் அன்பும் உண்மையும் உங்கள்கிட்ட முழுசாக இருக்கும். அது உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதலை கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை சீராக தான் இருக்கும். உங்களோட வங்கி இருப்பு உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட லாபத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு புத்துணர்ச்சி காரணமாக இன்றைக்கி திடமான ஆரோக்கியம் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். சில நாட்களாக இருந்த செலவுகள் கொஞ்சம் குறையும். மனசில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான முயற்சிகளில் கொஞ்சம் சின்ன தடை ஏற்படும். அதுக்கு பிறகு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி சவாலான சூழ்நிலைகள் கொஞ்சம் சந்திக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி சில காரியங்களை தடை இருக்குது. இருந்தாலும் உங்களோட முயற்சிகளை நிறுத்தாமல் செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு யோசித்து உங்களோட லட்சியத்தை அடைய கடினமாக பணியை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் மனசு ஒருநிலைப்படாதனால அதனால் உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து அவங்கள தட்டி கொடுத்து வேலையை வாங்குறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையை தளர விடாமல் உங்களோட நம்பிக்கையோட உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. அப்போ தான் நல்ல பேரும் நல்ல ஒரு மதிப்பும் பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே உங்களோட துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கட்டுப்பாட்டை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமை அவசியம். அது இல்லாமல் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நல்ல நட்போடு பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சமாக சின்ன சின்ன பிரச்சனை இருக்குமே தவிர பெரிய பாதிப்புகள் இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் சோர்வோடவும் மன உளைச்சலோடவும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கொஞ்சமான மன உளைச்சல் இருக்கும். அதே மாதிரி தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கிறது அவசியம். இன்றைக்கி வந்து எதிர்பாராதது எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பலன்கள் இன்றைக்கி கிடைக்காது. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்படாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. தன்னம்பிக்கை இழக்காமல் பார்த்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு டேக் it ஈஸியாகவும் நகைச்சுவையோடும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு குறித்த சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்க முடியாது. அது உங்களுக்கு கவலை தரும். கூட வேலை செய்கிறவங்க வந்து பிரச்சனைகளை எதிர்பார்க்கொள்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி வந்து பொறுமை இழந்து காணப்படுறதுனால அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் நல்ல இணக்கத்தை பாதிக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் காரணமாக சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் தலைவலி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா எட்டாவது ராசியான விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பசங்களோட படிப்பில் ஒரு முன்னேற்றம் தெரியும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். உத்தியோகத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகும். கடன்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சிறந்த நாள். அதே மாதிரி இவ்வளோ நாள் இருந்த தடைகள் இன்றைக்கி வந்து விலகி வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சின்ன ஏமாற்றங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உண்மையான முயற்சியின் மூலயமா நினச்சதை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட திறமையான செயல்பாட்டை கண்டு கூட வேலை செய்கிறவங்க பொறாமைப்படுவார்கள். வேலையில் முழு திருப்தி கிடைக்காது. இருந்தாலும் மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மனநிலையில் கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கும். அதை துணையோக்கிட்ட வெளிப்படுத்தக்கூடாது. ஆனால் உங்கள் துணை எதையும் லேசாக எந்த ஒரு விஷயத்தையும் ரெண்டு பேரையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. அவங்களும் அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சில செலவுகளும் நல்லாவே இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சின்ன அளவில் சளி இருமல் இருக்கும், கவலை இல்லை.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு செயலையும் உற்சாகம் இல்லாமல் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அப்போ தான் அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபார ரீதியாக கொடுத்த கடன்கள் இன்றைக்கி வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறந்த நாளாக தான் இருக்கும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுய முன்னேற்றத்திற்கான மூலம் உங்கள் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். திருப்தி அப்புறம் சாதனைகள் இன்றைக்கி செய்ய சாத்தியங்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதுசாக நிறைய ஆர்டர்ஸோ இல்லைன்னா கான்ட்ராக்டோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலியமாக திருப்தி அடையக்கூடிய ஒரு நாள். வேலையில் பெரிய அளவில் சாதித்ததாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவி இது பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஆலோசனைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். உட்கார்ந்து அமைதியாக சந்தோஷமாக பேசுங்க. அப்போது உறவில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடும். அது நல்ல ஒரு புரிதலை வழிவகுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதிகமான பணம் காணப்படும். ஊக்கத்தொகை, இன்சென்டிவ்ஸ் இல்லைன்னா இதர வகைகளில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் காணப்படும். உடற்பயிற்சியும் உங்களோட ஆற்றலும் உங்களை திருப்திகரமாக வைத்திருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். நண்பர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவி தக்க நேரத்தில் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் பணி சுமை குறையும். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை தரும். வராத பழைய பாக்கிகள் இன்றைக்கி வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சராசரி பலன் கிடைக்கும். நல்ல பலனும் இருக்குது, கெடு பலனும் இருக்குது. பொறுமையும் உறுதியும் இன்றைக்கி உங்கள்கிட்ட இருக்கும். அப்போது இன்றைக்கி நாள் நல்லபடியாக அமையும், வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட சோம்பேறித்தனம் மந்தமான நிலையை மாற்றி முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்க பாருங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க கஷ்டமாக இருக்கும், போராட வேண்டியிருக்கும். வேலையில் துல்லியமான தரத்தை வழங்க தவறுவீர்கள். உங்கள் பணியை முறையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் எரிச்சலை காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் பாதிக்கும், கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் உங்களோட பண தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிபி இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ரெஸ்ட் எடுப்பது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் மூலிமா நெருக்கடிகள் ஏற்படும். நினச்ச காரியத்தை நல்லபடியாக செஞ்சு முடிக்க இடையூறுகள் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க, அது மகிழ்ச்சியை தரும். தொழிலில் புதிய மாற்றங்கள் செஞ்சு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சில உங்களோட லட்சியங்களை அடைய சில வசதிகளை விட்டு கொடுத்து தான் ஆகணும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். உங்களோட மனசு இன்றைக்கி ஒருநிலைப்பட்டு இருக்காது, குழப்பத்தோடையே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முன்னேற்றமான பலன்கள் கிடையாது. சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முறையாக திட்டமிட்டு செய்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ள இன்றைக்கி உங்களோட சம மனநிலையை இழந்து கோவப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு திருப்தியாகவும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பணம் இல்லை, குடும்ப செலவுகள் கொஞ்சம் இருக்குது. அதே செலவுகள் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் கவலையை உணர முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தாயோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நல்லாவே இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் நல்ல பலனை தரும். இன்றைக்கி பிரகாசமான வளம் நிறைந்த நாள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. உங்களோட விருப்பங்கள் எண்ணங்கள் மேம்படும். முடிவில் எல்லா ஒரு விஷயத்துலையும் உங்களோட உறுதி தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதவி உயர்வு மாதிரி உங்களுக்கு வெகுமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் திறமையான செயல்பாடு உங்கள் மேலதிகாரிகள் கவனத்தை ஈர்க்கும். கணவன் மனைவிக்குள்ள உங்களோட எண்ணத்தையும் நோக்கத்தையும் உங்கள் துணைக்கிட்ட பகிர்ந்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் மகிழ்ச்சி கூடும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்தோஷம் கிடைக்கும். செலவுகளும் சந்தோஷமாக இருக்கும். உங்களோட கடின உழைப்பிற்கான பலனாக இந்த சிறப்பு சலுகைகள் இன்றைக்கி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசு திடமாக இருக்கிற காரணத்தினால எந்த பாதிப்பும் இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். ரெகுலர் வர வீடியோஸ் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். லைஃப்பில் நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் இருக்குது. உங்களோட சுய ஜாதகம் பார்க்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்போட நம்பர் ஆரம்பத்தில் இந்த வீடியோலேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.